மகளிர் அணி சகோதரிகளே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, மகளிர் அணி சகோதரிகளே, பத்திரிகை நண்பர்களே, இன்றைக்கு கூட்டணி அமைத்திருக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து கூட்டணி கழக நிர்வாகிகளே, தொண்டர்களே, இங்கே என்னுடன் மேடையிலே என்னுடன் இருக்கும் இந்த மாவட்டத்தின் முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் எம் சி சம்பத் அவர்களே, மாவட்ட அவைத் தலைவர் சேவல் குமார் அவர்களே, மீனவரணி கே என் தங்கமணி அவர்களே, சி கே சுப்பிரமணி அவர்களே, ஆர் வி ஆறுமுகம் அவர்களே, வரதராஜன் அவர்களே, பகுதி செயலாளர்கள் வெங்கட்ராமன், பாலகிருஷ்ணன், மாதவன், கந்தன், வினோத்ராஜ், ஒன்றிய கழக செயலாளர்கள் காசிநாதன், அழகானந்தம், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த நமது மாவட்ட கழக செயலாளரும் இந்த தொகுதியின் வெற்றி வேட்பாளருமான வ சிவக்கொழுந்து அவர்களே, விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் எங்களுடைய எல் வெங்கடேசன் அவர்களே, சிதம்பரம் மாவட்ட கழக செயலாளர் உமாநாத் அவர்களே, மாவட்ட அவைத் தலைவர் ராஜாராம் அவர்களே, மாவட்ட கழக பொருளாளர் ராஜ் அவர்களே, இந்த கூட்டத்திலே பங்கேற்க வந்திருக்கும் என்னுடைய தாய்க்குலங்களுக்கும் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் என் உயிரினும் மேலான அன்பு கழக உடன்பிறப்புகளாகிய உங்கள் அத்தனை பேருக்குமே கேப்டன் சார்பாகவும் கூட்டணி சார்பாகவும் பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடலூர் நமக்கொன்னும் புதிதல்ல. எத்தனையோ முறை இந்த கடலூருக்கு வந்திருக்கிறோம். என் சகோதரியை திருமணம் செய்து இங்கே அவர்கள் வந்த காலத்துல இருந்து கடலூருக்கு பலமுறை நாங்கள் வந்திருக்கிறோம். ஏவிபி மாமா எங்களுடைய அங்கிள் நான் தான் சொல்வேன், ராமச்சந்திரன் அவர்கள் என் சகோதரி, அவர்களோடு நான் வாழ்ந்த இந்த கடலூர்ல கேப்டன் மனைவியாக ஆனதுக்கு பிறகு கேப்டனோட இந்த கடலூருக்கு எத்தனையோ முறை வந்திருக்கிறேன். கேப்டன் வரும்பொழுது எல்லாமே கடலூர் மாவட்டம் கேப்டன் கோட்டை என்பதை நிரூபித்தவர்கள் நமது கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும். அந்த வகையிலே இன்றைக்கு நமது வேட்பாளராக இங்கு போட்டியிடும் சிவக்கொழுந்து கேப்டனுடைய வலதுகரமாக விசுவாசமாக கேப்டனின் முழு நம்பிக்கையை பெற்ற கேப்டன் உருவமாக இங்க உங்க முன்னாடி நிற்கிறாரு. இவர் ஏற்கனவே பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினராக இரண்டாயிரத்தி பதினொன்னுல சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து அனுப்பியதும் நீங்கள் தான்.
இந்த முறை கடலூர் பாராளுமன்ற தேர்தலிலே அவரை மகா பெரிய வெற்றியை தந்து நீங்கள் உங்கள் குரலாக டெல்லியிலே அவரை ஒலிக்க செய்ய போவதும் நீங்கள் தான் என்பதை இந்த நேரத்தில் உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன். ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினரா ஜெயிக்க வச்சீங்க. ஒரு சிறந்த சட்டமன்ற உறுப்பினராக ஒரு ரூபா கூட லஞ்ச ஊழல் வாங்காம பண்ருட்டியில ஒரு சிறந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரா, கேப்டனின் நம்பிக்கை விசுவாசியாக, மக்களின் ஒட்டுமொத்த விசுவாசியாக வாழ்ந்து காட்டியவர், நல்லவர், படித்தவர், பண்பாளர், இதே மண்ணின் மைந்தன். அதுதான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மண்ணின் மைந்தர் உங்களுடைய வாழ்ந்து உங்களுடைய பழகிய அவர் வாழ்நாள் முழுவதும் இந்த கடலூர் மாவட்டத்துல உங்களுக்காகவே இருந்தவர் சிவக்கொழுந்து என்பது உங்க எல்லாருக்குமே தெரியும். கேப்டன் ரசிகர் மன்ற காலத்துல இருந்து கேப்டனுக்கு துணையாக இன்றைக்கு அரசியலில் வந்து சட்டமன்ற உறுப்பினரா இப்பொழுது உங்க முன்னாடி பாராளுமன்ற உறுப்பினராக நிற்கிறாரே, இந்த நல்லவருக்கு நீங்கள் அனைவருமே ஒரு மகத்தான வெற்றியை இந்த தேர்தலில் தர வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து இந்த நேரத்துல உங்கள் அண்டியாக, உங்கள் அன்னையாக, கேப்டனின் மனைவியாக, உங்கள் அன்பு சகோதரியாக என் அன்பு சகோதரிகளை நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் கேப்டன் மறைந்து நேற்றோடு நூறு நாள், நூறு நாள் நான் ஆயிருப்பதா நூறு நாள் ஆகிறதுனால நான் இதுவரைக்கும் நம்ம வீடு கேப்டனுடைய நினைவகம் தவிர வேறு எங்கும் செல்லாம இருந்தேன். இந்த கூட்டணி அமைந்த பிறகு அண்ணன் எடப்பாடியார் அவருடைய மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தோட இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கிறது. நான் எல்லா இடத்துலயும் சொல்றது மாதிரிதான், எம்ஜிஆர், புரட்சி கலைஞர், கேப்டன் என்கின்ற மூன்று மனிதர்களாக பிறந்த தெய்வங்களாக இருக்கும் அவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் அண்ணன் எடப்பாடி அவர்கள் இந்த மகா கூட்டம் அந்த பூ போட்டு மரியாதை செய்துட்டு தான் உங்க முன்னாடி நான் வந்து நிக்கிறேன். நான் ஏன் இதை சொல்றேன்னா, இது சாதாரண இல்லை. மக்கள் கூட்டணி, ஒட்டுமொத்த கழக தொண்டர்கள் கூட்டணி, சரித்திரம் படைக்க போகும் கூட்டணி என்பது நீங்கள் உங்கள் வாக்குகள் மூலமாக சொல்லி இந்த மெம்பரா உங்கள் டெல்லியில போய் எதிர்வலிச்சு பேசுவதற்கு பொன்னான வாக்குகளை சிவக்கொழுந்து அவர்களுக்கு ஒன்னாம் நம்பர் பட்டன் மறந்துடாதீங்க. ஒன்னாம் நம்பர் பட்டனுக்கு சிவக்கொழுந்துக்கு வாய்ப்பு தரணும். பட்டன்ல மட்டும் நம்பர் ஒன் இல்ல, வெற்றியிலையும் நம்பர் ஒன், எதிர்த்து போட்டியிடும் வேட்பாளர்களையும் நம்பர் ஒன், மக்கள் மன இடம் பிடிப்பதிலும் நம்பர் ஒன் சிவக்கொழுந்து என்பதை இந்த தேர்தல் முடிவுகள் நிச்சயமாக சொல்லணும்னு நான் கேட்டுக்கிறேன். நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்று வந்தால் நம்ம கடலூர் தொகுதிக்கு என்ன செய்வார் என்ற வாக்குறுதி இங்க மிக மிக முக்கியம். அந்த வகையிலே முதல் வாக்குறுதியாக கடலூர்ல இருந்து புதுச்சேரி சாலை போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக சாலை மேம்பால பணியை அமைத்து உங்களுக்காக அந்த திட்டத்தை கொண்டு வருவார் என்று முதல் வாக்குறுதியை நான் சொல்றேன். எப்படி கேப்டன் ரிஷிவந்தியத்துல ஜெயிச்சப்போ இதே கடலூர்ல தான் கேப்டனுடைய முதல் வெற்றி விருதாச்சலத்துல எப்படி நடந்ததோ, அடுத்தது நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல எப்படி ரிஷிவந்தியத்துல நடந்ததோ, அது மாதிரி எப்படி சிவக்கொழுந்தோட முதல் வெற்றி பண்ருட்டியில் இருந்ததோ, அது மாதிரி இன்னைக்கு வெற்றி தரும் பொழுது அங்கு மேம்பாலம் வருவது உறுதி என்பதை இந்த நேரத்தில் சொல்ற. சென்னை டு நாகப்பட்டினம் வரைக்கும் போக்குவரத்து நெரிசல் குறைப்பதற்காக கடல் வழி மார்க்கமாக உங்களுக்கு நிச்சயமாக வழிவகை செய்வோம். சென்னை டு பஞ்ச கடலூர் வழியாக மக்களுக்கு பயன்படும் வகையில ரயில் போக்குவரத்தும் அமைத்து தரப்படும். நீண்ட காலமாக கடலூர் சிப்காட் தொழிற்சாலை கழிவுகளால் நீர் மாசு அடைகின்ற நிலைமை இருக்கிறது. அதை தடுத்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க கடலூர்ல இன்றைக்கு ஆளும் திமுகவினர் செய்கின்ற அராஜகத்திற்கு கொஞ்சம் கூட ஒரு இதுவே இல்லை. இங்க கடலூர்ல மேயர் அவர்களின் கணவர் தான் இன்னைக்கு மாநகராட்சியை நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு நிலையை நாம் கண்கூடாக இங்க பார்க்க முடிகிறது. பேருக்கு ஒரு லேடிய வந்து மேயர்ன்றது, ஆனா நிர்வாகம் செய்யறது பூரா அவங்க கணவர்கள். இதுதான் தமிழ்நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. ஆனா கேப்டன் அப்படி இல்லை, பெண்களை தான் நம்பினாரு. நிழல் சக்தி இல்லை, பெண்கள் நிஜ சக்திகள் என்று பெண்களை போற்றியவர் நமது கேப்டன் அவர்கள். அதனால இந்த தவறான செயல்களை செய்யும் திமுகவுக்கு நீங்கள் பாடத்தை புகட்டணும்னு கேட்டுக்கிறேன். வரி பாக்கி கொடுக்கலன்னா உடனே குண்டர்களை வச்சு மிரட்டுறது, இதுதான் திமுகவுடைய வேலை. கை வந்த கலை. மகளிர் கந்தசாமி நாயுடு கலைக்கல்லூரியில முதல்வர் அலுவலகத்தையே வரி வசூலுக்காக குண்டர்களை வைத்து பூட்டி பூட்டு போட்டு மிரட்டியவர்கள் திமுக. நீங்க யாராவது வரலாறு மறந்துட்டீங்களா, நிகழ்வுகளை மறந்துட்டீங்களா என்பதை கேட்டுக்கொள்கிறேன். மாநகராட்சியில இருக்கிற நடைபாதை வியாபாரிகள் நிலைமை மிக மோசமா இருக்கு. இந்த நிலையெல்லாம் நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்று வந்தவன் உடனடியாக உங்களுக்காக இந்த திட்டங்களை செய்வார் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். எனவே தாய்க்குல யார் கேப்டன், யார் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் சகோதரர், உங்கள் அன்பு பிள்ளை கேப்டன் என்ற செய்தி கேட்டு தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகமே கண்ணீர் விட்டுச்சு.
நீர் விட்டுச்சு. அந்த நாட்கள் கூட்டம் வரலாறு நேரா வர இரண்டு நாட்கள் உட்கார்ந்து அவங்க ஒரு நிகழ்ச்சி நடந்தது போல கேப்டனுக்காக கண்ணீரஞ்சலியும் மலரஞ்சலியும் செலுத்த உங்களுக்கு என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தை நான் சொல்கிறேன். அனைத்து மாவட்டங்களில் ஜாதிக்கு அப்பாற்பட்டு மதத்துக்கு அப்பாற்பட்டு அனைத்து சேர்ந்து நீங்கள் எல்லோரும் கேப்டனுக்காக நினைவேந்தல் கூட்டம் நடத்துனீங்களே, அதை யாரும் மறக்கவும் மாட்டாங்க. நானும் என் வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டேன். அதற்காக என் மக்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். கேப்டனுக்காக ஒட்டுமொத்த தமிழகமே ஒன்று கூடினீர்களே, அந்த நாளை நான் மறக்க மாட்டேன். பொதுவா பெண்கள் அழுவாங்க, ஆனா அதிகமாக ஆண்கள் அழுந்தது கேப்டனுக்கு தான். அதிகமான ஆண்கள், அன்பு சகோதரர்கள், என் அன்பு சகோதரர்கள் கேப்டனை இழந்த துக்கம் தாங்காம என்னுடைய சகோதரர்கள் இழந்தது மிகப்பெரிய அளவு என் மனதை பாதிச்சிருக்கு. அதனால சொல்றேன், நல்லவர் கேப்டன் இழந்துட்டோமோ அப்படின்னு நீங்க எல்லாம் ஃபீல் பண்றீங்கல்ல, ஒரே ஒரு விஷயம், என் மக்களே, என் மக்களே, என் மக்களே, உங்களை தங்க தட்டில் வைத்து நான் தாளாட்டுவேன். கேப்டன் வாழ்ந்தார், வாழ்ந்தார், மக்களுக்காக வாழ்ந்தார், வாழ்ந்து கொண்டிருக்கார், வாழ்வார் என்ற சரித்திரத்தை உருவாக்குவேன் சொன்னாரு. எனக்கு ரெண்டு ஆம்பளை புள்ளதான், எனக்கு ஒண்ணும் இல்ல. உங்க வீடுகளுக்கு வந்தா எங்க நாலு பேருக்கு ஒரு வேளை சோறு போட மாட்டீங்களான்னு கேட்டாரே கேப்டன். அந்த உத்தமருக்கு, அந்த நல்லவருக்கு, அந்த புண்ணியவானுக்கு நீங்கள் ஒரு நன்றி கடன் செலுத்த இந்த தேர்தலை உங்கள் கெஞ்சி நான் கேட்டுக்கிறேன். இந்த தேர்தலை தலைவருக்காக, கேப்டனுக்காக ஒரு வாய்ப்பை நமது சிவக்கொழுந்து அவர்களுக்கு நீங்கள் தரணும்னு சொல்லி இந்த நேரத்துல நான் கேட்டுக்கொள்கிறேன் என் தாய் குலங்களே. ஏன்னா கேப்டன் எப்படின்னவரு உங்களுக்கு தெரியும். அவரை பத்தி நான் அதிகமா சொல்லி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. ஏன்னா புரட்சி தலைவர் என்ன செய்தார்? மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். புரட்சி தலைவி அம்மா அம்மா உணவகங்களை திறந்து சாப்பாடு போட்டாங்க. நம்ம கேப்டன் தன் வாழ்நாள் முழுவதும் அனைவருக்கும் உணவளித்த அன்னதான பிரபுவாகவே வாழ்ந்து காட்டியவர் கேப்டன் அவர்கள். எத்தனையோ நல திட்ட உதவிகளை மக்களுக்காக தான் சம்பாதிச்ச சொத்து பூரா மக்களுக்காகவே கொடுத்தவர். அவருக்கு துணை நின்று அவர் செய்யும் அத்தனை உதவிகளுக்கும் நான் பின்பலமாக இருந்து கேப்டனுக்கு சப்போர்ட் பண்ண எல்லா நேரத்திலுமே. அதனால சொல்ற என் மக்களே, இனியும் எங்கள் வாழ்க்கை உங்களுக்காக மட்டும்தான், வேற யாருக்காகவும் கிடையாது. கேப்டன் நமக்கு வகுத்த அந்த பொன் பாதையிலே நாங்கள் பயணிப்போம். எப்படி என் மக்களே என்று கேப்டன் சொன்னாரோ அதேதான் இனிமேல் எங்களுடைய வாழ்க்கையும் தமிழக மக்களாகிய உங்களுக்காக மட்டும்தான் என்பதை யாரும் மறந்துடாதீங்க.
இந்த தேர்தல் கேப்டன் மறைந்து வெகு ரொம்ப ஷார்ட் டைம்லயே வந்துருச்சு. அதனால நீங்கள் நிச்சயமாக கேப்டனுக்கு ஒரு நன்றியை செலுத்த இந்த தேர்தலை கேப்டனுக்கு ஒரு நன்றி உணர்வாக நீங்கள் கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் கொட்டும் முரசு சின்னத்திலே நமது வெற்றி வேட்பாளர் சிவக்கொழுந்து அவர்களுக்கு ஒன்னா நம்பர் பட்டன்ல வாய்ப்பு கொடுத்த வெற்றியை தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். பத்தொன்பதாம் தேதி சீக்கிரமா போய் எல்லாரும் ஓட்டு போடுங்க. இன்னைக்கு ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலத்தை கொண்டு உங்களை எல்லாம் பார்க்க வருவாங்க. யாரு? மச்சானும் பச்சானும். ஆனா இந்த பாட்சா எங்க செல்லாத அப்படிங்கிறத தேர்தல் முடிவுகள் அவர்களுக்கு நீங்கள் நிரூபிக்கணும். ஒரு கட்சியில மச்சான் வராரு, ஒரு கட்சியில பச்சான் வராரு. ஆனா இவங்க யாரு? கேப்டனுடைய உண்மை விசுவாசியாக, உன் கேப்டனின் உருவமாக உங்க முன்னாடி நிற்கிறார். அதனால உங்களுடைய பாட்சா இங்க பலிக்காது என்பதை உங்கள் வாக்குகள் மூலமாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை நீங்கள் தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். முதல்ல கடலூர் தொகுதிக்கு நான் தான் போட்டி போட போகிறேன் என்று எல்லா மக்களும் கட்சி நிர்வாகிகள் எல்லாரும் சொன்னாங்க. ஆனா நாங்க உண்மை விசுவாசி சிவக்கொழுந்துக்கு தான் இந்த முறை கடலூர் பாராளுமன்ற தொகுதியில வாய்ப்பு. நான் நின்னா என்ன, சிவக்கொழுந்து நின்னா என்ன? நான் கேப்டன் மனைவியா நின்னு இருப்பேன், சிவக்கொழுந்து கேப்டனின் மூணாவது பிள்ளையா அவங்க முன்னாடி நிக்கிறாருன்னு நினைச்சுக்கங்க. ஏன்னா இங்க சிவக்கொழுந்து நிக்கிறாருன்னு பாக்காதீங்க, இங்க கேப்டன் தான் நிக்கிறார். கேப்டன் உருவத்துல இருக்கிறார், இங்க கேப்டன் தான் நிக்கிறார். முகத்தை அங்க வச்சு பாருங்க, தெரியும். இங்க இருக்கிற எல்லாருமே கேப்டன் தான், அத்தனை பேருமே. அதனால சொல்றேன், சிவக்கொழுந்தாகவே நினைத்து உங்கள் பொன்னான வாக்குகளை கொட்டு முரசு சின்னத்துல சிவக்கொழுந்துக்கு தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். வெற்றியை தருவீர்களா? கொட்டு முரசுக்கு வாய்ப்பு தருவீர்களா? நமது சிவக்கொழுந்துவை வெற்றி பெற செய்வீர்களா? ஒன்னாவது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தருவீர்களா? இன்னைக்கு பொய் வாக்குறுதிகளை கொடுத்து உங்களை ஏமாற்றிய திமுக பாஜக கட்சிகளுக்கு சவுக்கடி கொடுப்பீர்களா? மகத்தான வெற்றியை சிவக்கொழுந்துக்கு தருவீர்களா? ஏன்னா ஆயிரம் ரூபாய் தர அப்படின்னு சொல்லி ஏமாத்திருக்காங்க பெண்களே. அது மட்டும் இல்லை, கஞ்சா புழக்கம், மது, சட்டம் ஒழுங்கு என்று இன்னைக்கு தமிழகமே அதுல பாதாளத்துல போயிடுச்சு. இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லை எங்கேயும், வறுமையில இன்னைக்கு மக்கள் கஷ்டப்படுறாங்க. எல்லா விலைவாசியுமே உயர்ந்து போச்சு. இந்த நிலையெல்லாம் நம்ம மாத்தமா வேணாமா? அப்போ உங்களுடைய வாக்குகள் தான் எங்க முக்கியம். நாங்க உங்களுக்காக உழைக்க தயாரா இருக்கோம். கேப்டன் எவ்வளவோ சொன்னார், அப்ப மக்கள் புரிஞ்சுக்கல. அவர் இறந்ததுக்கு பிறகு இப்ப மக்கள் புரிஞ்சுக்கிறீங்க. ஆனா ரொம்ப லேட். அதுக்குதான் சொல்றேன், அட்லீஸ்ட் கேப்டனை இப்ப புரிஞ்சுக்கிட்டவங்க கேப்டனுடைய வேட்பாளருக்கு கேப்டனுக்கு போடுற மாதிரி நினைச்சு ஒரு வாய்ப்பு தரணும்னு நான் கேட்டுக்கிறேன். தருவீங்களா?
ஆயிரம் ரூபாய் சொல்லி ஏமாத்தின திமுகவுக்கு பாடத்தை தருவீங்களா? கஞ்சா போதைக்கு நீங்கள் சவுக்கடி கொடுப்பீர்களா? இன்னைக்கு வேலை வாய்ப்பு தரேன்னு சொன்ன பாஜகவுக்கு சவுக்கடி தருவீர்களா? உங்கள் வாக்குகள் கொட்டு முரசு சின்னத்திலே ஒன்னா நம்பர் பட்டனுக்கு சிவக்கொழுந்துக்கு தாருங்கள். வெற்றி பெற்று மீண்டும் உங்களை வந்து நான் சந்திப்பேன். எப்போ? வெற்றி விழா கூட்டத்தில ஒட்டுமொத்த மக்களையும் திரட்டி இந்த இடத்தில் உங்களை அத்தனை பேரையும் நான் வந்து பார்ப்பேன். அன்னை எடப்பாடியார் தலைமையிலே நமது கூட்டணி நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் திரண்டு ஒரு மகத்தான வெற்றி விழா கொண்டாட்டத்தை கொண்டாட நீங்கள் பேராதரவை சிவக்கொழுந்துக்கு தரணும்னு சொல்லி இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன். உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி உறுதி உறுதிதான், மாற்றம் இல்லை. துளசி கூட வாசம் மாறும், நம் தவசி வார்த்தை மாறியதாக வரலாறு கிடையாது என்பதை இந்த தேர்தலிலே நீங்கள் நிரூபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். மச்சானும் இல்லை, பச்சானும் இல்லை, அந்த பச்சா இங்க பலிக்காது, அந்த பாட்சா இங்க பலிக்காது என்று கேப்டன் உண்மை விசுவாசிக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை ஒன்னா நம்பர் பட்டன் கொட்டு முரசு சின்னத்தில் தந்து அமோக வெற்றியை தாருங்கள் என் தாய் குலங்களே என்று சொல்லி இன்னைக்கு உங்க எல்லாட்டும் ஒரு வேண்டுகோள். இன்றையிலிருந்து அனைத்து தாய் குலங்களும் நான் சிவக்கொழுந்து உங்க கையில ஒப்படைச்சிட்டேன். வீடு வீடாக சென்று ஒவ்வொரு வீடாக சென்று வாக்குகளை சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. யாருக்காக? நம்ம கேப்டனுக்காக. நாங்க கேப்டனுக்காக நன்றி கடன் பட்டு இருக்கிறோம். எங்கள் கேப்டனுக்காக நாங்கள் உழைப்போம் என்று ஒவ்வொருத்தருமே பிரச்சார பீரங்கியா மாறணும். ஏன்னா கேப் இவருடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட வெற்றி என்று நான் வரும்போதே கேள்விப்பட்டேன். அது வெறும் கேள்விப்படுறதில்லை, அதை உறுதியாக்க தர வேண்டிய மொத்த பொறுப்பும் என் தாய் குலங்களும் அன்பு சகோதர சகோதரிகள் கையில தான் இருக்கு. அதனால வீடு வீடாக சென்று வாக்குகளை சேருகிறீர்கள். ஒரு ஒரு ஓட்டையும் வாக்கு சாவடியில கொண்டு வந்து சேர்த்து மகத்தான வெற்றியை தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். தருவீங்களா? இவரை உங்க கையில ஒப்படைச்சிட்டு போலாமா? மாபெரும் வெற்றியை தருவீர்களா? சிவக்கொழுந்துக்கு கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமா கொட்டு முரசு சின்னத்துல ஒன்னா நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு.